உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் இருபதாம் வாரம் வியாழன். முதல் வாசகம் எசேக்கியேல் இயல் முப்பத்தி ஆறு, இறைவாக்கியங்கள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி எட்டு முடிய. இறைவாக்கினர் எசேக்கியேல் இஸ்ராயலின் பாவத்தை கடிந்து சாடியவர். இப்போது அதற்கு மாறாக அவர்களை வாழ்த்துகிறார். அவர்களை கடவுள் புதுப்பிறப்பு ஆக்குவார் என்ற வாழ்த்து இன்றைய வாசகம். ஆண்டவனின் அருண்பெரும் செயல். நாடு கடத்தப்பட்ட இஸ்ராயேல் படும் கடுமையான துன்பங்களின் நடுவே இறைவாக்கினர் அவர்களை தேற்றுகிறார். ஆண்டவர் அவர்களுக்கு செய்கிற செய்ய இருக்கிற நன்மைகளை பெரிதுபட பேசுகிறார். என்ன நன்மைகளை செய்ய போகின்றார் ஆண்டவர்? இஸ்ராயலை மீண்டும் கடவுள் தம் பிள்ளைகள் ஆக்கிக் கொள்வார். அவர்கள் அவர்களால் உண்டான களங்கம், அழுக்கு ஆகியவற்றை போக்குவார். கடவுளிடமிருந்து அவர்கள் விலகினர், சிதறுண்டு போயினர். அவர்களை ஒன்று திரட்டுவார், மீட்டு கொண்டு வருவார். அவர்கள் கடவுளின் நன்மைகளை எல்லாம் மறந்து தீயன செய்யும் கல் நெஞ்சினர் ஆயினர், கலகக்காரர்களாக விளங்கினர். அத்தகையோரை கனிகின்ற நெஞ்சினர் ஆக்குவார். கடவுளையும் அவருடைய நெறிகளையும் விட்டு விலகி சென்ற பொய்மையில் உழல்கின்றனர். பொய்யை தெய்வம் ஆக்கினர். இல்லாததை இருப்பதாக எண்ணி வழிபட்டனர். அதாவது சிலை வழிபாட்டில் இறங்கினர். அவர்களுக்கு கடவுள் உண்மையை உணர்த்துவார். கடவுளை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் பெறுபவர் அவர்கள். இதனை புது படைப்பு என்று வர்ணிக்கிறார் இறைவன். நான் உங்கள் மேல் தூய நீரை தெளிப்பேன், நீங்கள் உங்கள் எல்லா அழுக்கிலிருந்தும் தூய்மையாவீர்கள். உங்கள் எல்லா சிலை வழிபாட்டு தீட்டையும் அகற்றுவேன். நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருள்வேன், புதிய ஆவியை உங்களுள் புகுத்துவேன். உங்கள் உடலிலிருந்து கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு சதையால் ஆன இதயத்தை பொருத்துவேன். எசேக்கியேல் முப்பத்தி ஆறு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு. நமது நாட்டில் வேத காலத்தில் இருந்து முழங்கி வரும் மந்திரம் பொய்மையில் நின்று மெய்மைக்கும், இருளில் நின்று ஒளிக்கும், சாவிலிருந்து வாழ்விற்கும் இட்டுச் செல்வாய் தேவா என்பது. இதுவே எசேக்கியேல் குறிப்பிடும் புது படைப்பு. நம் பெயரின் பொருட்டு தளர்ந்து போன இஸ்ராயலை தேற்றும் வகையில் புது படைப்பு ஆக்க கடவுள் விரும்புவது ஏன்? இஸ்ராயேல் தன் தீமைகளை எண்ணி வருந்தி கண்ணீர் விட்டு புலம்பி அழுது மனம் திரும்புவதாலா? தீங்கு செய்தேன், அது தீர்க்க என்றே நின்றேன் நின் சன்னதிக்கே, அதனால் குற்றம் நீ பொறுப்பாய் என உன்னை நம்பினேன் பட்டினத்தார் அடிகள் என்று மன்றாடியதாலா? இல்லை இல்லை. இஸ்ராயேல் வீட்டாரே, நான் இவ்விதம் செயலாற்றுவது உங்களை முன்னிட்டு அல்ல, மாறாக நீங்கள் சென்ற இடங்களில் வேற்றினத்தாரிடையே தீட்டுப்படுத்திய என் திருப்பெயரை முன்னிட்டு இவ்விதம் செயலாற்றுகிறேன். எசேக்கியேல் முப்பத்தி ஆறு இருபத்தி ரெண்டு என்கிறார் கடவுள். அதாவது தமது அளவற்ற அருள் காரணமாக செயல் ஆற்றுகிறார் கடவுள். இந்த பேருண்மை மீண்டும் மீண்டும் திருநூல் நெடுகிலும் வலியுறுத்தப்படும் உண்மை. இதனை நன்கு உணர்ந்தோர் பூனை தனது குட்டியை தூக்கி செல்வது போல் கடவுள் நம்மை பராமரிக்கின்றார் என்பர். என்னை தீது அகற்றி புந்தி படுவின் குருளையை குட்டியை ஏந்திய பூசையை பூனையை போல் எந்தைக்கு உரியவன் கான் என்று கொண்டாடுவர் பட்டினத்தார். கடவுளுடைய படைப்பும் காப்பும் மீட்பும் அனைத்தும் அவருடைய அருளினால் வருவதே அன்றி வேறு அன்று. தாய் தன் பிள்ளையை நேசிப்பது போல் தந்தையாய் நின்று கடவுள் நம்மை பேணுகிறார். இதனை உளமாற உணர்ந்தவரால் இவரைப் போல எவரையும் மனத்தில் நினைக்க முடியுமா? நினைவில் நிறுத்த, அப்போது நீங்கள் நம் மக்களாய் இருப்பீர்கள், நாம் உங்கள் கடவுளாய் இருப்போம். இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு இயல் இருபத்தி இரண்டு இறை வாக்கியங்கள் ஒன்று முதல் பதினான்கு முடிய.
நம் பெருமானின் போதனைகள் எல்லாம் சவால்கள். உறக்கத்தில் ஆழ்ந்து இருப்பவரை தட்டி எழுப்புவன, தட்டி எழுப்பி நல்லதை நாடும்படி முடுக்கி விடுவன. இவ்வரிசையில் மத்தேயு தரும் திருமணம் பற்றிய இரட்டை உவமை இன்றைய வாசகமாக அமைகிறது. தக்க வளர்ச்சி. நம் பெருமானுக்கும் சமய தலைவர்களுக்கும் இடையே மோதல்கள் ஏற்பட்டன. அம்மோதல்களில் நம் பெருமான் அவர்களுக்கு சவால்கள் விடுக்கின்றார். அச்சவால்கள் உவமை கதைகள் ஆயின. நற்செய்தியாளர்கள் திரு அவையின் தேவைக்கு ஏற்ப நம் பெருமானின் உவமைகளை தழுவி அமைத்து தந்தனர். அம்முயற்சியில் புனிதர் மத்தேயு இரட்டை உவமையாக திருவிருந்து பற்றிய உவமையை தருகிறார். புனிதர் மத்தேயுவின் பார்வையில் விருந்து அளிப்போன் அரசன் ஆகிவிடுகிறான். பணியாட்கள் சிலர் உயிர் இழக்கின்றனர். அரசன் கொலையாளிகளை பழி வாங்குகிறான். இவை எருசலேம் அழிவிற்கு பின் இரண்டாம் வருகையை மனத்திற்கொண்டு தோன்றிய மாற்றங்கள். விருந்துக்கு வாருங்கள் என்ற மகிழ்ச்சியான அழைப்புடன் உவமை தொடங்குகிறது. கொலைக்காரர்களை தொலைத்து நகரை தீக்கிரையாக்கி திருமண உடையின்றி வந்தவனை வெளி இருளில் தள்ளும்படி ஆணை பிறப்பிக்கும் கொடுமையுடன் முடிகிறது. இப்பொழுதே முடிவு செய்யுங்கள் என்ற சவாலாக சொல்லப்பட்ட உவமையின் மைய கருத்து சபிக்கப்பட்டவர்களை அகலுங்கள் என்ற பொது தீர்வை முடிவாக மாறுகிறது. உவமையின் முதல் பாகம் சமய தலைவர்கள் கடவுள் தரும் பேரின்ப கொடைகளை ஏற்க மறுக்கின்றனர். அத்து அவர்களுக்கு அழிவையே தரும் என்று உணர்த்துகிறது. நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தை புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன் என்று திருவாசகம் சொல்லுகின்றது என்பது போல் வாழ்ந்து பயன் என்ன, கேடே வரும் என்று உணர்த்துகிறது. உவமையின் இரண்டாம் பாகம் திரு அவையில் இறுதி வரையில் நல்லோரும் தீயோரும் கலந்தே இருப்பர். தீயோனின் கதி பயங்கரமாக இருக்கும் என்பதை உணர்த்துகிறது. மகிழ்ச்சி. திருமண விருந்து ஏற்பாடு ஆகிவிட்டது, வாருங்கள் என்ற அழைப்பு பல தடவை வருகின்றது. அரசனின் மாளிகையில் திருமண விருந்து, எனவே மகிழ்வோம், பேருவகையுடன் அவரை போற்றி புகழ்வோம். ஏனெனில் ஆட்டுக்குட்டியின் திருமண விழா வந்துவிட்டது. மணமகளும் திருவிழாவுக்கு ஆயத்தமாய் இருக்கிறார். திருவெளிப்பாடு பத்தொன்பது ஏழு. ஆட்டுக்குட்டியின் திருமண விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர். திருவெளிப்பாடு பத்தொன்பது ஒன்பது. அழைப்பு பெற்றவர்களும் பெரும் பண்ணையார்கள், வியாபாரிகள், இளைஞர்கள். ஆனால் இவர்கள் யாருமே அழைப்பை ஏற்கவில்லை. மதத்தாரிடையே செல்வாக்கு பெற்றவர்களுக்கு வந்த அழைப்பை அவர்கள் புறக்கணித்து விடுகிறார்கள். அனைத்தும் தன்னலத்தால் என்று உவமை உணர்த்துகிறது. அரச திருமண விருந்திற்கு பெறும் அழைப்பு எவ்வளவு மதிப்பிற்கு உரியது. ஆனால் அதைவிட தங்கள் வியாபாரம் முதலியவற்றை முன்னணியில் நிறுத்தி அழைப்பை புறக்கணிப்பது எவ்வளவு பேதமை. ஆனால் நடப்பது அதுதான் ஞான வாழ்விலும். திருமண விருந்திற்கு ஏழைகள், எளியவர்கள், நொண்டிகள், முடங்கள், வீடு அற்றோர், வறுமையுற்றோர், நல்லவர், தீயவர் யாவரும் அழைக்கப் பெறுகின்றனர். அவர்கள் அழைப்பை ஏற்கின்றனர். வீடு நிரம்பி விடுகிறது. கடவுள் துணையை நாடும் இத்தகையவரை பற்றி மதம் மக்களை மயக்கும் அபின் என்று எள்ளி நகையாடுவதை என்னென்பது? அழைக்கப்பட்டோர் பலர், தேர்ந்தெடுக்கப்பட்டோர் சிலர் என்பது உண்மையாகிறது. நாம் எல்லோரும் அழைக்கப்பட்டவர்கள்தாம். ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களா என்பது நம்மை பொறுத்தது. திருமண விருந்து ஏற்பாடாகிவிட்ட அழைக்கப்பட்டவர்களோ தகுதியற்றவர் ஆயினர் என்பதை நினைவில் நிறுத்துவோம். ஆண்டவர் இயேசு தம் கரங்களால் நம்மை தொட்டு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.